முழுநேர அரசியலில் ஈடுபட உள்ள விஜய் தன்னுடைய கடைசி படம் என தளபதி அறுபத்தி ஒன்பதாவது படத்தை அறிவித்தார். ஹெச் வினோத் இயக்கத்தில் உருவாகும் இந்த படத்திற்கு ஜனநாயகன் என பெயர் வைக்கப்பட்டது. இந்த படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரும் அக்டோபர் மாதம் வெளிவரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்து வரும் நிலையில் அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு படம் வெளியாகும் என கூறப்படுகின்றது. இதன் அடிப்படையிலேயே கோட் படத்தில் நடித்த போது விஜய் தன்னுடைய கடைசி படமான ஜனநாயகனை அறிவித்து விட்டார். அதே சமயம் கோட் படத்தில் சிவகார்த்திகேயனை சிறப்பு தோற்றத்தில் நடிக்க வைத்து இனிமேல் நீங்க தான் பார்த்துக்கணும், துப்பாக்கியை பிடிங்க சிவா என கூறுவது போன்ற காட்சியும் இருந்தது. இதனால் அடுத்த விஜய் எஸ் கே தான் என பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. ஆனால் விஜயின் ஜனநாயகன் படத்துடன் எஸ்கேவின் அடுத்த படமான பராசக்தியை ரிலீஸ் செய்ய திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. சுதா கொங்கரா இயக்கத்தில் எஸ் கே ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா நடித்துள்ள பராசக்தி படம் பொங்கல் பண்டிகைக்கு வெளியாகும் என கூறப்படுகின்றது. இதனால் ஜனநாயகன் படத்துடன் தன்னுடைய பராசக்தி படம் எக்காரணத்தை கொண்டும் மோதக்கூடாது என்பதில் சிவா உறுதியோடு உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் முன்கூட்டியே படம் ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது.